அனைவருக்கும் வணக்கம். முதல்ல எங்கண்ட புது ஜனாதிபதிக்கு வாழ்த்துக்கள். அதாவது அனுரகுமார திசாநாயக அவர்கள்லாம் இப்போ புது இலங்கையை ஆளப்போகிற ஜனாதிபதி. அதாவது ஒரு ஈழத்தமிழனை 36 37 வருடமாக அந்த நாட்டை விட்டு வெளியில் வந்த ஒரு தமிழனை, புலம்பெயர்ந்து வாழும் ஒரு தமிழனை, அந்த நாட்டுக்கு சொந்தக்காரனை, அந்த நாட்டில் எஃப்னாவில் அந்த ஹாஸ்பிட்டலில் பிறந்த ஒரு மனுஷனை, ஒரு சின்ன ஒரு வேண்டுகோள் அந்த புது ஜனாதிபதிகிட்ட. எனக்கு சிங்களம் தெரியாது, முடிஞ்சால் ஆரையும் சிங்களத்தில் இந்த வீடியோவை அப்படியே மொழிபெயர்த்து போடுங்க. இதுக்கு நான் ஒரு கொப்பிரைட்டும் பண்ண மாட்டேன். அதாவது ஒரு சிறிய ஒரு விடயத்தை இந்த வீடியோவில் சொல்ல விரும்புகிறோம். அதாவது நீங்கள் வந்துட்டீங்க, நீங்கள் ஒரு புதாள், நீங்கள் நல்லா செய்வீங்க, இனியும் தமிழரோட நீங்கள் தமிழர்களுக்கு சிங்களர்களுக்குன்ற கொழுவில கோல் மூட்டி வைக்க மாட்டீங்க. அதாவது எல்லாரையும் ஒற்றுமையாக வளர்ப்பீங்க, எல்லாரையும் ஒற்றுமையாக வாழ வைப்பீங்க. அதாவது ஒரு எப்படி ஒரு சிங்கப்பூர் ஆச்சோ அப்படி ஒரு சிங்கப்பூராக நாங்கள் மாறுவோம் என்ற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு இப்போ இருக்குது. அதாவது நாங்கள் ஒரு காலத்தில் புலிதான் இல்லைன்னு இல்லை, இப்போ அந்த புலிக்கதையை நாங்கள் இப்போ விடுவோம். நிம்மதியாக நாங்கள் வாழ்கிறதுக்கு நீங்கள் வழி செய்தீங்களா இருந்தால் மனிதனாகிய நாங்களும் மறக்க கன விஷயங்கள் இருக்கு, மறந்துடுவோம். ஆனால் நீங்கள் திருப்பி திருப்பி எங்களுக்கு தொந்தரவும் உபத்திரமும் தெரிவிங்களாக இருந்தால் எங்களுக்கு திருப்பியும் நாங்கள் புலிக்கதை சொல்ல வேண்டிய கட்டம் வரும். அதாவது உங்களுக்கு தெரியாத ஒன்றும் இல்லை, இவ்வளோ வெற்றியை பெற்றிருக்கிறீங்க. அந்த வெற்றிக்கு காரணம் அந்த நாட்டு மக்கள், முக்கியமாக சிங்கள மக்கள், அடுத்தது தமிழ் மக்கள். ஸோ அந்த அனைத்து மக்களும் உங்களுக்கு ஒரு ஆதரவு தந்திருக்காங்கன்னா நாங்கள் எல்லாரும் ஒற்றுமையாயும் நிம்மதியாயும் இருக்கணுமெண்டா முதல் நீங்கள் புலம்பெயர்ந்த தமிழர்களை அனைத்து வாழ வேணும். அவர்கள் உங்கள் வந்தால் கைது செய்கிறோம் அல்லாட்டி அது செய்கிறோம் இது செய்கிறோம் என்று பழைய அரசியல்வாதிகள் மாதிரி, அதாவது ராஜபக்ச குடும்பம் மாதிரியோ அல்லாட்டி ஆரியன் அந்த கூத்து போட்ட ஆட்கள் மாதிரி நீங்களும் அதே பழைய அரசியல்வாதிகள் மாதிரி கூத்துக்கள் போடுவீர்களாக இருந்தால் இந்த நாடு சிங்கப்பூரா மாறாது, சுடுகாடாத்தான் மாறும். அடுத்தது திருப்பியும் புத்த சிலையை நீங்கள் ஊரெல்லாம் பரப்பி வைக்க ட்ரை பண்ணி கொண்டிருந்தீங்களாக இருந்தால் அங்கே நாடு முன்னுக்கு வர்றதுக்கு வாய்ப்புன்றதே இருக்காது. அதாவது புத்த சிலை ஐயா தேவையில்லை, முருகன் கோயில் தேவையில்லை. அங்கே உள்ளவர்களுக்கு ஒவ்வொரு கொம்பனிகள் கட்டி கொடுங்க, இல்லாட்டி ஏதேனும் ஒரு ஃபேக்ட்ரியை உருவாக்குங்க, அதுதான் அங்கே தேவை. அப்படி ஃபேக்ட்ரி உருவாகணுமெண்டா உங்கண்ட, அதாவது இந்த மண்ணில் பிறந்த புலம்பெயர்ந்த தமிழர்கள் பலர் மில்லியோனராக வெளியில் இருக்கின்றார்கள். ஆனால் அவர்கள் வந்து உங்கள் பணத்தை போடுவதற்கு நீங்கள் வழி அமைச்சு கொடுக்க வேணும். அவர்களுக்கு எதிரியாக நீங்கள் இருக்கக்கூடாது. தமிழர்களுக்கென்றொரு ஒரு நியாயமான ஒரு வாழக்கூடிய ஒரு இடத்தை அங்கே நீங்கள் ஒதுக்கி கொடுக்கணும். தமிழர் ஏரியாவில் தமிழ் கதைக்கணும், சிங்கள ஏரியாவில் சிங்களம் கதைக்கணும், ஆங்கில ஏரியாவில் ஆங்கிலம் கதைக்கணும். அப்படி அதே மாதிரி தான் முருகன் கோயில் இருக்கிற இடத்த பள்ளிவாசல் இருக்காது, பள்ளிவாசல் இருக்கிற இடத்த முருகன் கோயில் இருக்காது, இது ரெண்டும் இருக்கிற இடத்த புத்த சிலை இருக்காது. அப்படி நாங்கள் எல்லாரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டியது எங்களுக்கு தேவையானது ஒன்று. இது இங்கே இந்த கோயிலை தூக்குனா இந்த கோயிலை கட்ட போறோம், அந்த கோயிலை தூக்குனா இந்த கோயிலை கட்ட போறோன்ற கதைக்கே அங்கே இடம் இருக்கக்கூடாது. அடுத்து உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், இந்த யுத்தம் நடந்து பலர் கைகால் இல்லாமல் இருக்கிற அந்த மாவீரர்கள், இந்த பிள்ளைகளை இழந்து இருக்கும் தாய்கள், அவர்களுக்கு நீங்கள் ஆதரவு கரங்கள் நீட்ட வேணும். அதாவது அவர்கள் அந்த மாவீர நாளன்று கொளுத்தும் ஒரு சிறு நெருப்பில் இலங்கை எரிய போறதில்லை. அவர்களின் வயித்தெரிச்சலை வெளியில காட்டாமல் அவர் நெருப்பிலேயே எரிச்சு காட்டுறார்கள். அதை தங்கண்ட பிள்ளைகளுக்காக அன்றைக்கு ஞாபகம் வச்சு வணங்குறார்கள், அவ்வளவுதான். ஸோ அதற்கு நீங்கள் ஓரளவு கூட தொந்தரவு கொடுக்காம இருக்க வேண்டும். நீங்கள் செய்ய போகிற ஒவ்வொரு விடயமும் தமிழர்களுக்கு எதிராக இல்லாமல் பொதுவான ஒரு விடயத்தை நீங்கள் எடுப்பீங்களாக இருந்தால் தமிழர்கள் கூடுதலானவர், அதாவது நீங்கள் செய்யும் நியாயமான விடயத்துக்கு தமிழ் கட்சிகளை நம்புறார்களோ இல்லையோ உங்களை நம்ப துவங்குவார்கள். அதாவது பிரிந்து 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 தமிழர்கள் என்ன செய்கிறேன்னு தெரியாமல் ஆகிவிட்டார்கள். இனி அங்கே ஒரு நாங்கள் ஏதேனும் ஒன்றை உருவாக்க வேணுமென்றால், அதாவது இனி நீங்கள் ஆளப்போகிற நீங்கள்தான் எங்களை நல்ல வழியில் வழி நடத்த வேண்டும். அப்படி வழி நடத்த நீங்கள் தவறுனீங்களாக இருந்தால் இந்த சமுதாயமும் சரி தமிழ் இனமும் சரி திருப்பியும் நீங்கள் விடுற தவற, அதாவது அந்த நாட்டுக்கு அவைன்ற எரிச்சல் வரும், அதாவது அவைன்ற கோபத்தால் உங்களை காட்ட பார்ப்பின. ஸோ அதனால் அந்த கோபத்தை அணைக்கிறது உங்களோட கையில் தான் இருக்கு. அதாவது திருப்பியும் புலிக்கதை அல்லாட்டி சிங்கள கதை அந்த கதை இந்த கதை என்று விட்டுட்டு தமிழில் தமிழர்களுக்கு, சிங்களத்தில் சிங்களவர்களுக்கு என்று மொழியை மொழியாகவும் மதத்தை மதத்தாகவும் மனித நேயத்தை மனித நேயமாகவும் மதிக்க துவங்கினீங்களாக இருந்தால் இந்த நாடு சொர்க்க பூமியாக மாறும். இந்த நாடு சொர்க்க பூமியாக மாறுறா இருந்தால் புலம்பெயர்ந்த தேசத்தில் உள்ள மக்களின் அந்த வருமானம் அந்த பணம் அனைத்தும் இலங்கையில் உருண்டு விளையாட நீங்கள் விட வேண்டும். அதை எப்படி நீங்கள் கையாள போறீங்கன்றதை பொறுத்திருந்தால் புலம்பெயர்ந்த தேசம் பார்த்து கொண்டிருக்குது. நீங்கள் கையாளும் விதம் அருமையாக இருந்தால், அதாவது இந்த நாடு சிங்கப்பூரை விட வேற லெவலுக்கு மாறும். இது புலம்பெயர்ந்த தேசத்திலிருந்து கதைக்கிற ஆணித்தனமான உண்மை. இதை வேணுமென்றால் நீங்கள் நல்ல வடிவ நல்லா நன்றாக சிந்திச்சு பாருங்க. இனியும் நீங்கள் சிங்களவர் தமிழர் என்று போட்டி போட நீங்கள் ஆரம்பித்து தொடக்கி வைத்தீங்களாக இருந்தால் உங்களோட அரசியல் லாபத்துக்காக, அதற்கு பிறகு அந்த கர்மம் திருப்பியும் ஆரம்பிக்கும். ஸோ அதை மூட அதை உங்கண்ட இந்த 5 வருஷ ஆட்சிக்குள்ள இந்த கொடூர கதைகளையும் கொடூர ஆட்சிகளையும் நிறுத்தி சிங்களவர்கள் தமிழர்கள் முஸ்லீம்கள் அனைவரும் ஒரே இனமாக நீங்கள் உருவாக்கினா மட்டும்தான் மக்கள் ஒற்றுமையாக இருக்க முடியும் என்றதை சொல்லிக்கொண்டு இந்த வீடியோவிலிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.